புதிய ரேஷன் கார்டு வேண்டி விண்ணப்பித்தவர்களுக்கு தமிழக அரசானது தற்பொழுது முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். ஜூலை 15ஆம் தேதி புதிய ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு புதிய ரேஷன் கார்டு ஒப்புதல் தொடர்பான அப்டேட் ஆகஸ்ட் இறுதி வாரத்தில் தெரிந்துவிடும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஒப்புதல் அல்லது நிராகரிப்பு தொடர்பான அப்டேட்டை விண்ணப்பதாரர்கள் பெறுவார்கள் என அவங்க சொல்லியிருக்காங்க. ரேஷன் கார்டு புதிய விண்ணப்பம் பொறுத்தவரை 4 படிநிலைகள் ஒப்புதலுக்கு பிறகே பிரிண்ட்டுக்கு செல்லும். அதில் ஒரு சிலருக்கு 3 படிநிலைகள் ஓகே ஆனாலும் கடைசி கட்டத்தில் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அப்படி நிராகரிக்கப்பட்டால் ஏன் நிராகரிக்கப்பட்டது என்பதற்கான காரணமும் கண்டிப்பாக தங்களுக்கு தெரிவிக்கப்படும். அதே நேரத்தில் அதிகாரிகள் நம்மை நேரில் அழைத்து விசாரித்து சந்தேகங்களை தீர்த்த பிறகு கூட ஒப்புதல் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் ஜூலை 15 அல்லது அதற்கு முன்னதாக விண்ணப்பித்தவர்களுக்கு ஆகஸ்ட் இறுதி வாரத்தில் தங்களின் புதிய ரேஷன் கார்டு அப்டேட்டை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து காத்திருக்கிறீர்கள் என்றால் ஆன்லைன்லேயே அப்டேட்டை தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாடு அரசின் பொது விநியோக திட்டத்திற்கான அதிகாரப்பூர்வ வெப்சைட்டான www.tnpds.gov.in என்ற பக்கத்திற்கு செல்லவும். அதில் புதிய மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலை என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். இப்பொழுது தோன்றும் பக்கத்தில் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்த போது கொடுக்கப்பட்ட ஒப்புகை சீட்டில் உள்ள பதிவெண்ணை கொடுத்தால் உங்களின் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பம் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பிப்பவர்களும் ஆன்லைன் மூலமாகவே விண்ணப்பிக்க தற்பொழுது தமிழக அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. www.tnpds.gov.in என்ற பக்கத்திற்கு சென்று புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்க என்ற ஆப்ஷனை கிளிக் செய்தால் தோன்றும் பக்கத்தில் தேவையான தகவல்களை நிரப்பவும். அதாவது குடும்பத் தலைவர் பெயர், ஊர், முகவரி, ஆதார் எண், குடும்ப உறுப்பினர்கள் என அனைத்து தகவல்களையும் நிரப்பவும். பின்னர் புகைப்படம், மின் கட்டண ரசீது, ஆதார் கார்டு உள்ளிட்ட ஆவணங்களை ஸ்கேன் செய்து பதிவேற்றவும். சரியான மொபைல் எண் கொடுக்கவும். முடிவில் உங்கள் விண்ணப்பத்தை சரிபார்த்து சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்தின் நிலையை மேலே கூறிய தகவலின் அடிப்படையிலேயே தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாடு அரசு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வழியாக சரியான நபர்களுக்கு புதிய ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பித்தால் 45 நாட்களுக்குள் கொடுக்கப்படும் என அறிவித்துள்ளது. அதன்படி பலர் புதிய ரேஷன் கார்டுகளை விண்ணப்பித்த ஒரு சில நாட்களிலேயே பெற்று வருகின்றனர். மற்றவர்களின் விண்ணப்பமும் முறையாக பரிசீலிக்கப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இதுவரை விண்ணப்பிக்காதவர்கள் மேலே கூறிய தகவல்களை கொண்டு புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.